My dear beautiful viewers, good morning. ஆமாம், இப்போது என் வீடியோ நான் தினம் நூறு வீடியோ போடுறேன். நூறு வீடியோ வேண்டாம், ஒரே ஒரு வீடியோ தினம். ஆமாம், நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக எதிர்கால வருங்கால பேரிடர்களில் இருந்து நீங்கள் கண்டிப்பாக தப்பித்து கொள்ள முடியும். பிழைக்கலாம் முடியாது, அழிவு அழிவு தான். ஆனாலும் என்னுடைய நான் சொல்லக்கூடிய எச்சரிக்கை உணர்வுகள் எல்லாமே நான் வந்து புத்தகங்களிலிருந்து தான் எடுக்கிறேன். ஈசாப் கதைகள், முல்லா கதைகள், தெனாலிராமன் கதைகள், இயேசுநாதர் கதைகள், புத்தர் கதைகள், சாக்ரட்டிஸ் கதைகள், நாஸ்ட்ராமஸ் கதைகள், இப்படி உங்களை ஓரளவுக்கேனும் சரி செய்து கொண்டு குணப்படுத்தி கொண்டு வாழற வரைக்கும் கொஞ்சம் ஜாலியாக இருக்க முடியும். அவள் தான் வியூவர்ஸ். நான் சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்கிறேன். ஆமாம், நான் எந்த எதை சிஸ்டம்னு சொல்கிறேன்? ம் எந்த சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்கிறேன்? இயற்கை என்கின்ற சிஸ்டம், உலகம் என்கின்ற சிஸ்டம். இப்போ நார்வே எடுத்துக்கோங்க, ஆறு மாதத்துக்கு இருட்டாக இருக்குது, ஆறு மாதத்துக்கு வெளிச்சமாக இருக்குது, சூரியனையே பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போது இங்கே சூரியன் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதே நேரத்தில் ஏமாற்றுதலும் ஏமாறுவதும் எக்கச்சக்கமாக இருக்குது. வீட்டில் உக்காந்துங்கன்னே சம்பாதிங்கன்னு ஒருத்தவங்க சொல்கிறான். உங்கள் யூபிஐ லிங்கை யாருக்கும் கொடுக்காதீங்கன்னு சொல்கிறேன். யாராவது கேட்குறாங்களா? வீட்லேயே உட்காந்துனே சம்பாதிங்கன்னு ஒரு திருட்டு நாய் சொல்லுது. ஒரு திருட்டு நாய் அதை செய்யணும்னு நினைக்குது. அப்புறம் மூணு மாதத்துல அவன் ஓடி போயிடுறான். இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து ரோட்டில் பப்ளிக்கில் மறிச்சின்னு கலாட்டா பண்ணிக்கிறாங்க. அசிங்கமாக இல்லை? விவர்ஸ், இப்போ உங்கள் ஊரில் ஒருத்தர் எழுந்திருப்பீங்க, பத்து பேர் இருப்பீங்க, ஒருத்தர் எழுந்திருப்பீங்க, மீதி பேர் தூங்கின்னு இருப்பாங்க. எழுஞ்சி உடனே ஒருத்தவங்க ஒருத்தவங்க கேட்டுங்க, இன்றைக்கி என்ன கிழமை, இன்றைக்கி என்ன மாதம், ம் இன்றைக்கி என்ன தேதி கேட்டு பாருங்க. ஆ இன்றைக்கி பிப்ரவரி ரெண்டு, ரைட்டா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எத்தனை பேருக்கு தெரியும்? வெள்ளிக்கிழமை எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. அவ்வளோதான் உங்கள் ஞானம், அவ்வளோதான் அவ்வளோதான் உங்களுடைய சிறுபுத்தி. இது கூட தெரியாது. நீ என்னமோ பெரிய உலகம் தெரிஞ்ச மாதிரி பேசிகிட்டு இருக்க. உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை, அறிவில் சிறந்தவன் இல்லை, எவனையும் அவனுக்கும் தாழ்ந்தவன் இல்லை, எல்லாம் உயர்ந்தவர்கள் தான். இருந்தாலும் சில நல்லவர்கள் உலகத்தை நேசிப்பவர்கள் சில நல்ல விஷயங்களை சொல்கிறார்கள் என்றால் எதற்காக? அது எங்களுக்காக, எங்களை எனக்கு என்ன வரப்போகுது? லூசுன்ற பேர் தான் வரப்போகுது. ஆனால் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை உணர்வு கொடுக்குறோம்ல, அந்த நல்ல உள்ளத்தை ஏன் அவமதிக்கிறீங்க? வியூவர்ஸ், ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நாள் பூரா தேவையில்லை, இருபத்தி நாலு மணி நேரம்லாம் வேணாம், ஒரே ஒரு நிமிஷம் உன் மனசாட்சிக்கிட்ட கேட்டுப்பார். இந்த உலக நாசமாக போனதுக்கு யார் காரணம்? இந்த உலகமாக நாசம் போனதுக்கு யார் காரணம்? மக்கள் தானே, மக்கள் தானே, மக்கள் தானே. ஆ விஞ்ஞானி எவ்வளோ விஞ்ஞானி எவ்வளோ அற்புதங்களை கண்டுபிடிச்சான். அவங்களுக்காக ஒன்றும் கண்டுபிடிக்கல, அவனுக்காக அவன் கண்டுபிடிச்சிக்கிட்டான். இப்போ நான் ஒன்று கண்டுபிடிக்கிறேன்னா எனக்காக தான் நான் கண்டுபிடிக்கிறேன். ஏன்னா இங்கே சௌகரியங்கள்ல இதை கண்டுபிடிச்சா எனக்கு நல்லா இருக்குமேன்னு கண்டுபிடிச்சிக்கிறேன். ஆமாம், இங்கே எவனுமே ஒழுங்காக கிராஃபிக்ஸ் பண்ண மாட்டான், என் விஷயத்தை கரெக்டாக வந்து செஞ்சு கொடுக்க மாட்டான். நான் போய் ஐம்பது வயசில் ரெண்டு வருஷம் கிராஃபிக்ஸ் கற்றுக்கினேன், சர்டிஃபிகேட் கூட இருக்குது. இப்போ கூட எங்கே போனாலும் அறுபதாயிரரூவா சம்பளம் கொடுப்பான்.
இந்த உலகத்தை நாசம் பண்ணது மக்கள், சமூகம், சமூகம், அரசியல்வாதிகள் அல்ல. ஏன் வியூவர்ஸ்? இப்போ இந்த விஞ்ஞானிகள் எவ்வளோ அற்புதங்கள் கண்டுபிடிச்சான்ல, இந்த அந்த லைட்டு கண்டுபிடிச்சான், அந்த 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 சுகத்தை அனுபவிச்சானா? ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சான், அவன் அனுப்பிச்சானா? ட்ரெயினை கண்டுபிடிச்சான், அவன் அனுபவிச்சானா? இப்படி எவ்வளோ அற்புதங்களை, எவ்வளோ மக்கள் இன்றைக்கி யூஸ் பண்ணுற மிக அற்புதங்களை கண்டுபிடிச்சவன் எவனும் அதை யூஸ் பண்ண செத்துட்டான். ஆ, அதை அனுபவிக்கிறதெல்லாம் ஏவன் இந்த படிக்காதது ஒன்றுக்கும் உதவாதது, உக்காந்த இடத்துலையே சம்பாதிக்கலாம் சொல்லி கொடுக்குறேன். ஆ ஆமாம், உட்காந்துட்டு இட்லி இட்லி சுடுறதுக்கு சொல்லி கொடுப்பான். இட்லியை சுட்டு சுட்டு இவன் கண்டுபிடிச்சது தான் இட்லி. தின்னு துண்ணு தின்னு ஆல மரத்தை ஒரு குத்து குத்துனா ஒடிச்சிடுவான், ஒடிச்சு போட்டுருவான். அந்த அளவுக்கு தின்னு பெருத்து போய் கிடக்குறான். என்னை ஏற்றுக்கோ. ஆ, எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது வயசுலேருந்து இப்போ அறுபத்தோரு வயசு வருது. இடம் மிஷினில் போய் நின்னா ஐம்பத்தி எட்டுலேருந்து அறுபத்தி மூணு தான் காட்டும். என்னமோ தெரியல, அந்த அளவுக்கு உடம்பு வச்சுருக்கு. நீங்கள் உடம்பெல்லாம் பஸ்ஸில் போக முடியல, உட்காரத்துக்கு இடம் இல்லை, அப்படி இருக்கிற விவர்ஸ். ஆ ஆமாம், இருக்கிறது இருக்கிறது எல்லாம் பொதுவாக இருந்துட்டால் திருடுற எண்ணம் வராது, மறைக்கிற எண்ணம் வராதுன்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதின பாட்டை எம்ஜிஆர் அவர்கள் பாடின ஒரு பாடல் ஒன்று இருக்குது. மாதிரி ஆ எல்லாம் ஒரு ஒரு முந்நூறு நானூறு ஒரு நா ஒரு நானூற்றம்பது ஒரு நானூறு இல்லை ஒரு முந்நூற்றம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் எல்லாம் பொதுவாக தான் இருந்தது. அன்றைக்கி பூகம்பம் இல்லை, எல்லாமே இயற்கையாக இருந்தது. ஆமாம், செடி கொடி மரங்கள் தாவரங்கள் நீர்நிலைகள் உயிரினங்கள் எல்லாமே சூப்பராக இருந்தது. எப்போ மனுஷனும் ஒரு மிருகம் வந்ததோ அதுக்கப்புறம் பூகம்பம் வந்தது, எரிமலை வந்தது, அது வெடிச்சுது, இது வெடிச்சுது, சுனாமி வந்தது, இப்போ இடர் வருது, இப்போ எல்லாம் வரப்போகுது, ஏழு வருடங்களில் இயேசுநாதர் வரப்போகிறாரு, ஆள போகிறாரு, அழிய போகுதுன்ற ஒரு கருத்து இருக்குது. எனக்கு பிரச்சனை வரும்போது தான் ஏன் நான் கத்துறேன்? இதை பேசாமல் எங்கேயும் அமுச்சு விட்ருங்க, நான் போயிடுறேன். எனக்கு ஏன் உங்ககிட்ட மல்லு கட்டிங்கன்னு? விவர்ஸ் கமெண்ட் பாக்ஸில் ஒருத்தன் எழுதியிருக்கான், ஏய் கலவா உன்னை கொல்ல போகிறோம், நீ தீர்க்கதரிசியா? அடிச்சி அந்த அளவுக்குலாம் நாள் கிடையாது. நான் ஒரு மயிரும் கிடையாது, எனக்கு ஒரு மயிரும் தெரியாது, அதை விட்டுரு. ஆனால் உலகத்தில் எட்நூறு கோடி பேர் இருக்கான்ல, இருக்கானா? அந்த எட்நூறு கோடி பேரில் கோடியில் ஒருத்தவன்னா, ஆயிரத்தில் ஒருத்தவன் இல்லை, கோடியில் ஒருத்தவன்னா கூட எட்நூறு பேர் நல்லவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அதனால தான் இயற்கை இன்னும் இந்த உலகத்தை இப்போ வரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் அழிக்காமல் இருக்குது. இந்த எட்நூறு பேர் செத்துட்டா உலகம் அழிஞ்சிடும். இதுதான் இதுதான் கூற்று, இதுதான் உண்மை, தான் நடக்க போகுது. புரியுதா? மீதி எல்லாரும் ஏன்டா தெருக்கோடில் நிற்கிறீங்க? முத்து சந்தில் எதுக்கு பொண்ணுங்களை உருட்டுனுக்கிற, கஞ்சா போட்டுனுக்கிற, தண்ணி அடிச்சுன்னுக்கிற, திருடுற, ஐயோ கேத்தனம் பண்ணுற, நாசம் பண்ணி வச்சுருக்க இந்த எட்நூறு பேரும் செத்து போட்டால் உலகம் முடிஞ்சு போச்சு. சின்ன விஷயம் இது கூட தெரில, பெருமை பெரிய தெரிஞ்ச மாதிரி பேசுகிறேன். அச்சி.